அண்ணாநகர் பாலியல் வழக்கில் சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளியை காப்பாற்ற உதவியதாக அதிமுக பிரமுகரை கைது செய்தது போலீஸ். இதை வைத்தே அவன்தான் அந்த சார் என பெரிதாக பேசி வந்தன திமுகவினர். அதே பாணியில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்தை மையமாக வைத்து குற்றவாளியை காப்பாற்ற உதவியதாக அமைச்சர் masubramanian குறித்து பிரபல நாளிதழ் வெளியிட்ட செய்தியும் உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் ஆகியவை அமைச்சர் masubramanian பதவியில் நீடிப்பாரா என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறது. சென்னை சைதாப்பேட்டை தொகுதிக்குள் அமைந்திருக்கும் சின்னமலை பகுதியில் ஒரு ரேஷன் கடையில் இந்த ஆண்டுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பை முதல்வர் துவங்கி வைக்கும் நிகழ்வு நேற்று முன்தினம் நடைபெற்றது. சைதாப்பேட்டை தொகுதி எம் எல் ஏவும் அமைச்சருமான சுப்பிரமணியனுக்கு அழைப்பு இல்லை. முதல்வரோ மா சுப்பிரமணியத்தை புறக்கணித்துவிட்டு நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தார். சென்னை அண்ணா பல்கலை மாணவி பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்ட பிரச்சனையில் குற்றம் சாட்டப்பட்ட ஞானசேகரனுக்கு ஆதரவாக சுப்பிரமணியன் செயல்பட்டதாக கிளம்பியிருக்கும் புகாரை அடுத்தே முதல்வர் ஸ்டாலின் தன் நிகழ்ச்சிகளுக்கு அழைக்காமல் அவரை புறக்கணிப்பதாக கட்சி வட்டாரங்கள் கூறின என செய்திகளும் வெளியாகியிருக்கிறது. சைதை பகுதியின் வட்டப்பொறுப்பில் இருந்த ஞானசேகரன் தான் அண்ணா பல்கலை மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தவர் என்பதை கோட்டூர்புரம் போலீசார் கண்டறிந்து சைதை பகுதி திமுக பொறுப்பாளருக்கு கூறியுள்ளனர். அதையடுத்து ஞானசேகரனை கோட்டூர்புரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து வந்துவிட்டதே திமுகவை சேர்ந்தோர்தான். லேசான விசாரணைக்கு பிறகு ஞானசேகரனை விடுவிக்க வேண்டும் என்று திமுக பொறுப்பாளர்கள் நெருக்கடி கொடுக்க போலீசார் அன்றைய தினம் ஞானசேகரனை வீட்டுக்கு அனுப்பி வைத்து விட்டனர். ஆனால் இந்த விவகாரம் பூதாகரமாக வெளியில் செய்தியாக பரவ அரசுக்கும் போலீசுக்கும் நெருக்கடியானது. அதனையடுத்து மறுநாள் காலை ஞானசேகரனை மீண்டும் அழைத்து வந்து விசாரணையை தொடர்ந்தனர். அதற்குள் ஞானசேகரனும் கட்சியினரும் மாவட்ட செயலாளரான சுப்பிரமணியனுக்கு தொடர்ந்து போன் மேல் போன் போட்டு பேசியுள்ளனர். இதனையடுத்து அமைச்சர் பெயரை சொல்லி சைதை பகுதி திமுகவினர் பலரும் போலீஸ் உயரதிகாரிகளிடம் பேசியுள்ளனர். இருந்தபோதும் பிரச்சினை பூதாகரமாகிவிட்டதால் ஏற்படும் கடும் நெருக்கடியை தொடர்ந்து ஞானசேகரனை கைது செய்ததாக போலீசார் அறிவித்தனர். இதற்கிடையில் இந்த விவகாரம் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு சென்றது. நீதிபதிகள் சென்னை மாநகர போலீசார் விசாரணையை தொடர தடை போட்டனர். மூன்று பெண் I P S அதிகாரிகள் அடங்கிய விசாரணை குழுவை நியமித்து விசாரணையை தொடர உத்தரவிட்டனர். இது போலீசுக்கும் அரசுக்கும் பெரும் சங்கடத்தை ஏற்படுத்தியது. மூன்று பெண் I P S அதிகாரிகளும் விசாரணையை துவங்கவே இந்த விஷயத்தில் என்ன நடந்தது என்பது குறித்து உளவுத்துறை அறிக்கையை கேட்டு வாங்கினார் முதல்வர் ஸ்டாலின். அதில் இந்த விஷயத்தில் ஞானசேகரனை காப்பாற்ற திமுகவினர் எடுத்த நடவடிக்கைகள் அனைத்தையும் ஒன்றுவிடாமல் விவரித்துள்ளனர். ஞானசேகரனுக்கு அமைச்சர் சுப்பிரமணியன் ஆதரவாக இருந்தார் என்பது போன்ற விவரங்களும் இருந்துள்ளன.
இதனையடுத்தே அமைச்சர் மீது முதல்வர் ஸ்டாலினும் துணை முதல்வர் உதயநிதியும் கோபமடைந்திருப்பதாக தெரிகிறது. இந்த சூழலில்தான் ஏற்கனவே திட்டமிட்டபடி சென்னை சின்னமலையில் நேற்று முன்தினம் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அன்றைய தினம் காலையிலேயே முதல்வர் வீட்டிற்கு அமைச்சர் சுப்பிரமணியன் சென்றிருக்கிறார். முதல்வரை நிகழ்ச்சிக்கு அழைத்துச் செல்ல காத்திருந்த போது சைதாப்பேட்டைக்கு எனக்கு வழி தெரியும், நான் விழாவுக்கு செல்வேன், நீங்க சட்டசபைக்கு சென்று அங்கு பணிகளை பாருங்கள் என கோபமாக கூறி அமைச்சரை அனுப்பிவிட்டாராம் முதல்வர். பின் அமைச்சர் சுப்பிரமணியன் இல்லாமலேயே அவர் தொகுதியில் நடந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு திரும்பினார் முதல்வர் ஸ்டாலின். சுப்பிரமணியன் எழுதியிருக்கும் கின்னஸ் கலைஞர் என்ற நூல் வெளியீட்டு நிகழ்ச்சி சில நாட்களுக்கு முன்பு நடந்தது. அந்த நூலை துணை முதல்வர் உதயநிதிக்கு கொடுக்க அவருடைய வீட்டுக்கு சுப்பிரமணியன் போயிருந்தார். நூலை பெற்றுக்கொள்ளாமல் அவரை திருப்பி அனுப்பிவிட்டார் உதயநிதி. ஞானசேகரன் விவகாரத்தில் சுப்பிரமணியன் மீது முதல்வர் குடும்பமே கோபத்தில் இருக்கிறது. அடுத்து என்ன நடக்கும் என தெரியவில்லை என செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. மாநில காவல்துறை விசாரித்தால் இந்த வழக்கில் உண்மை வெளிவராது என்பதால் முழுமையாக இந்த வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் எனவும், அப்படி ஒப்படைத்தால் மட்டுமே அந்த சார் யார் என்பது தெரியவரும் எனவும் அமைச்சர் masubramanian குற்றவாளியை காப்பாற்ற முயற்சி செய்ததாக செய்திகள் வெளியாகி வரும் நிலையில் இது ஒன்றே அதற்கு தீர்வாக அமையும் என்றும் பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இது நாள் வரை இந்த விஷயத்தில் மௌனமாக இருக்கும் மாசு விரைவில் இதுகுறித்து செய்தியாளர்களை சந்திக்கவில்லை என்றால் இன்னும் விஷயம் பூதாகரமாக மாறும் என்றும் கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.